தேர்தல் கடந்த ஓராண்டுக்கு மேலாக நடந்து வருகிறது உறுப்பினர் சேர்க்கை கிளை அமைத்தல் அதற்கு பிறகு பேராட்சி தலைவர் செயலாளர் பொருளாளர் உள்ளிட்ட ஏழு நிர்வாகிகளுக்கான வேட்பு மனு அதற்கு பிறகு நகராட்சிக்கான தலைவர் செயலாளர் பொருளாளர் துணைத் தலைவர் துணை செயலாளர் உள்ளிட்ட ஏழு நிர்வாகிகளுக்கான வேட்புமனுக்கள் அதுபோன்று ஊராட்சி ஒன்றியங்களை கட்சி நிர்வாக வசதிக்காக பிரித்து ஒன்றிய தலைவர் செயலாளர் பொருளாளர் துணைத் தலைவர் துணை செயலாளர் உள்ளிட்ட ஏழு நிர்வாகிகளுக்கான வேட்புமனு பெறுதல் இந்த அடிப்படையில் உட்கட்சி தேர்தல் நடந்தேறி வந்தது இப்போது வேட்புமனு தாக்கல் செய்தவர்களுக்கு போட்டி இல்லாத இடங்களுக்கு இன்றைக்கு எனது கைகளால் அவர்களுக்கான பொறுப்பாளர்களுக்கான நியமன சான்றிதழ் வழங்கி அவர்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்வுக்காக இன்றைய ஈரோடு மாவட்டத்தினுடைய இந்த பயணம் அமைந்திருக்கிறது இதுதான் நான் வந்ததுக்கான நோக்கம் பத்திரிகை ஊடக நண்பர்களிடம் ஏதாவது கேள்வி இருந்தால் அதற்கான கேள்வியை கேட்கலாம் ரெண்டு ரெண்டு பெரிய கட்சிகளிலும் மாபெரும் கூட்டணியை அமைப்பதில் நான் நாங்கள் இடம்பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாக எந்த சலசலப்பும் இன்றி சலனமும் இன்றி தொடர்கிறது ஆனால் அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே பாரதிய ஜனதா தலைமையில் இருந்த கட்சிகள் இன்றைக்கு ஓபிஎஸ் டிடிவி தினகரன் போன்றவர்கள் வெளியேறியிருக்கிறார்கள் அதிமுகவில் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த அனுபவம் வாய்ந்த மூத்த அமைச்சராக இருந்தவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு நின்று களத்தில் பணியாற்றிய திரு செங்கோட்டையன் போன்றவர்கள் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனால் இன்றைக்கு எதிர் முகாமில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பு நிகழ்கிறது ஆனால் எங்கள் அணியில் அதுபோன்ற எந்த சலசலப்பும் இல்லை திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற இந்த கூட்டணி வலுவாக தற்போது தேர்தலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா இருக்கு என்பது நீங்களே சொல்றீங்க இருக்கலாம் என்பதும் பல பத்திரிகை ஊடக நண்பர்கள் விவாதங்களிலே தெரிவிக்கிறார்கள் போன்று எனக்கும் பத்திரிகை ஊடகங்களின் செய்தியின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி ஒன்றுபற்ற அதிமுகவாக இருக்க வேண்டும் என்று அதிமுகவின் பொதுச்செயலாளர் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களிடத்தில் வலியுறுத்தியதாகவும் அதற்கு எதிர்கட்சி தலைவர் உடன்படவில்லை என்கிற கருத்தும் மூத்த பத்திரிகையாளர்களால் தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகங்களால் விமர்சனமாக வைக்கப்படுகிற செய்தியைத்தான் நானும் அறிந்திருக்கிறேன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சுற்றுப்பயணத்தின் ஊடாக வெளிநாட்டின் முதலீட்டை ஈர்ப்பதற்கு அவர் மேற்கொண்ட அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெற்றிருக்கிறது அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் எதிர்கட்சி நண்பர்கள் ஏற்கனவே இருந்த நிறுவனங்கள் தான் இங்கு முதலீடு செய்கிறது என்று சொல்லுகிறார்கள் ஏற்கனவே இருந்த நிறுவனங்களாக இருந்தாலும் கூடுதலாக இரண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ஏழாயிரம் கோடி என்று கூடுதல் முதலீடுகளை தமிழ்நாட்டில் செய்வதற்கான ஒரு பணியை மாண்பு முதலமைச்சருடைய இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணம் அமைந்திருக்கிறது அதனால் பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னார் அதை தமிழக வாழ்வுரிமை கட்சி வரவேற்கிறது ஆனால் அதே நேரத்தில் அந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கு அமையப்பெறுகின்ற போது இங்கிருக்கின்ற மண்ணின் மக்களாகிய தமிழர்களுக்கு அந்த நிறுவனங்களில் நூறு சதவீத வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் தொழிலாளர்கள் பணியாளர்கள் தங்களுக்கான உரிமை பெறுவதற்கான தொழிற்சங்கள் அமைத்துக் கொள்வதற்கு தொழிலாளர் ஆணையரோடு வழக்கை தொடுத்து தங்களுக்கான உரிமையை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளடங்கிய ஒப்பந்தங்களை எதிர்வரும் காலத்தில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி மாண்பு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறது இதற்கு அடிப்படை காரணம் பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்கள் தொழிலாளர்களை கசக்கி பொழிகின்ற தொழிற்சங்க உரிமையை மறுக்கின்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாங்கள் இழுத்து மூடிவிட்டு புறப்படுவோம் என்கிற ஒரு நிலையில் இருக்கிறது அதற்கு ஒரு நேரடி சாட்சி சேலத்தில் இயங்கி வந்த தலாலமா என்கிற ஒரு நிறுவனம் அங்கு பணி செய்கின்ற ஐநூறு தொழிலாளர்களுக்கு எந்தவிந்த நிவாரணம் அளிப்பதை குறித்தும் பேசாமல் அவருடைய நிரந்தர வேலை வாய்ப்பை பறித்து திடீரென்று அந்த ஆலையை மூடிவிட்டு வெளிநாட்டு நிறுவனக்கும் தப்பி ஓடிவிட்டார்கள் இதனால் வரையில் தமிழ்நாடு தொழில்துறையோ தொழிலாளர் துறையோ இன்றைக்கு நாற்பது நாட்களாக போராடி வருகின்ற அந்த மண்ணின் மக்களுக்கு அந்த தொழிலாளர்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை இதற்கு காரணம் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தமிழ்நாட்டை எந்தவித நிபந்தனையும் இன்றி தொழில் முதலீடு என்கிற பெயரில் திறந்து விடுவதை அனுமதிக்க முடியாது எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் ஒரு சமூகத்தில் காலில் வீழ்வது மனித சமூகத்திற்கு ஏற்புடைய செயல் அல்ல அது வன்மையான கண்டனத்துக்குரியது அவர் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறாரு கூட்டம் எல்லாருக்கும் கூடும் ஆந்திராவில் சிரஞ்சீவி ஒரு மாநாடு நடத்தினார் இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் திரண்டார்கள் இன்றைக்கு அந்த கட்சி நீடித்து மக்களோடு பணியாற்றுகிறார் மறைந்த சிவாஜி கணேசனுக்கு இதை விட பல லட்சக்கணக்கான பேர் கூடினார்கள் அவர் கட்சி நீடித்து நிலை பெற்று தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வந்ததா என்பது கேள்வி உலகநாயகன் என்று போற்றப்படுகின்ற கமலஹாசன் கட்சி தொடங்கினார் நீடித்து நிலைத்து மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மக்களுக்காக களத்தில் வெற்றியோ தோல்வியோ மக்களுக்காக போராட வேண்டும் எங்களை போன்ற கட்சி நானா ஆறு முறை தேர்தலில் சந்திச்சிருக்கிறேன் மூன்று முறை தான் வெற்றி பெற்றிருக்கிறேன் வெற்றியோ தோல்வியோ மக்களுக்கான போராட்ட களத்தில் நாங்கள் இருக்கிறோம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆட்சி பிடிக்க முடிகிறதோ இல்லையோ மக்களுக்கான போராட்ட களத்தில் இருக்கிறார்கள் சமூக நீதி தளத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் வெற்றியோ தோல்வியோ மக்களுக்காக களத்தில் இருக்கிறார்கள் அதுபோன்று திரு விஜய் அவர்கள் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் யார் தலைமையில் வரையறுக்கிறோம் குறிப்பா தமிழ்நாட்டின் வந்து கொலை கொள்ளை கற்பழிப்பு வழிபறி திருட்டு காவல்துறையை தாக்குகின்ற இந்த சமூகங்களில் ஈடுபடுகின்ற பெரும்பான்மையை வட இந்திய தொழிலாளர்கள் ஈடுபடுகிறார்கள் இதற்காகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து போராடி வருகிறது வட இந்தியாவிலிருந்து இங்கு வருகின்றவர்களை கண்காணித்து முறைப்படுத்த அவர்கள் குற்றப்பின்னணி உள்ளவர்களா என்பதை எல்லாம் கண்டுபிடித்து நடவடிக்கை எடுப்பதற்கு ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை என்கிற ஒரு முறைமை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் அப்போதுதான் ஈரோடு நாமக்கல் கோயம்புத்தூர் திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் தமிழ்நாட்டை சாராத வட இந்தியர்களும் ஏனைய நாட்டினவர்களும் செய்கின்ற குற்ற நடவடிக்கைகள் கட்டுப்படுத்த முடியும் கண்காணிக்க முடியும் இப்பெல்லாம் வட இந்தியர்கள் பார்த்தா ஒரு பேருந்துல கண்டெக்ட் அடிக்கிறாங்க அதுக்கு முதல் நாள் பார்த்தா தமிழ்நாடு காவல்துறையை அடிக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் நாமக்கல் திருப்பூர் பகுதியில உள்ளூர் தொழிலாளர்களை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க இதையெல்லாம் மட்டுப்படுத்த கட்டுப்படுத்த வேண்டும் அதற்குரிய வழிமுறைகளை காண வேண்டும் என்று தொடர்ந்து தமிழக சட்டமன்றத்தில் நான் வலியுறுத்தி வருகிறேன் ஆக இதற்கு ஒரு கடிவாளம் இதற்கு ஒரு கட்டுப்பாடு இதற்கு ஒரு முறைப்படுத்துகின்ற முறைமை இது இருந்தால் மட்டும்தான் இனிவரும் காலங்களில் இது போன்ற மிகப்பெரிய குற்ற நிகழ்வுகளில் இருந்து தமிழர்களை காப்பாற்ற முடியும் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியும் இல்ல எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கோரிக்கை தமிழ்நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து சமூகங்களுக்கும் அவரவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி வேலைவாய்ப்பு உரிமையை சமமாக வழங்க வேண்டும் அதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புக்கு தமிழக முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிலைப்பாடு அதான் ஒன்று சாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் ஒன்றிய அரசின் அதிகார வரம்புக்குள் இருக்கிறது என்பதை வலியுறுத்தி தான் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தோம் அந்த அடிப்படையிலும் பிறிதொரு மாநிலங்களின் அழுத்தத்தின் அடிப்படையிலும் ஒன்றிய அரசு சென்னையில் ஈசிஆர்ல மூன்று சுங்கச்சாவடிகளை மாநகர எல்லைக்குள் இருப்பது சட்ட விரோதம் என்பதை எடுத்து கூறி அந்த மூன்று சுங்கச்சாவடிகளை மூடியிருக்கிறோம் அறுபது கிலோமீட்டருக்குள் ஒரு சுங்கச்சாவடி தான் இருக்க வேண்டும் என்பது இந்திய நெடுஞ்சாலை ஆணையத்தினுடைய விதி ஆனால் பல உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்து டோல்கட்டு உரிமையாளர்கள் சட்டத்தை வளைத்துக் கொண்டு நீதிமன்ற உத்தரவுக்கு இணங்க சட்டத்திற்கு புறம்பான சுங்கச்சாவடிகள் இயங்கி வருகிறது அது அனைத்தும் மூடப்பட வேண்டும் என்று தொடர்ந்து தமிழக சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வந்து வலியுறுத்தி பேசியிருக்கிறேன் என்னுடைய கோரிக்கையை மாண்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் கடிதமாகவே இந்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடம் வழங்கியிருக்கிறார் நீங்க வருவதற்கு முன்பு அதற்கான பதிலை சொல்லிவிட்டேன் எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது ஒற்றுமையாக இருக்கிறது ஓகே நன்றி வணக்கம்